மாயாஜால் திரையரங்கின் மேனேஜர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது 16 ஸ்க்ரீன்லையும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டாரோட படத்தை வந்து தைரியமாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அது யார் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து அஃப்கோர்ஸ் Rajini சார் தான் அப்படின்னு சொன்னார்.
இப்போ இருக்க நிலமையில எந்த ஸ்டாரோட படம் இல்லை எந்த படம் வந்து 16 ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம்?
அஃப்கோர்ஸ் Rajini சார் படம்.
ஸோ Rajini சார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தலைவரோட படம் வரும்போது தான் அது எல்லா திரையரங்கங்களையும் எல்லா தியேட்டர் ஓனர்களும் கண்டிப்பாக நம்மளும் போடணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அதற்கு அடுத்ததாக நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அடுத்ததாக Kamal sir, Ajith sir, Vijay sir இவங்க படங்களும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
அவங்களுக்கு அடுத்து சார்?
அவங்கள எடுத்து ஆட்டோமேட்டிக்காக Kamal sir, Ajith sir, Vijay sir இவங்களுடைய படங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக.
உங்கள் தேட்டர்லேயே இதுவரையும் ஒரு மாசான க்ரௌடு வந்தது, சமாளிக்கவே முடியலை அப்படின்னா அது எந்த படத்துக்கு, யாருடைய படத்துக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா கபாலி படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். கபாலி படத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க வந்து அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி அந்த படத்தை போடுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
எந்த ஒரு படத்துக்கு க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டீங்க?
பர்டிகுலர்லி கபாலி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து
சரி, தியேட்டருக்கு போய் புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது ஏகப்பட்ட க்ரௌடு, ஒரு மாஸ் க்ரௌடு நிற்கிதான். என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியலையாம். அந்த டைமில் மாயாஜால் தியேட்டர் மேனேஜர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, முதல்ல ஆன்லைன் புக்கிங் வேணாம், இங்கே நிற்கிற க்ரௌடு எல்லாத்துக்குமே டிக்கெட் கொடுக்கணும், யாரும் டிக்கெட் இல்லாமல் வெளியே போகக்கூடாது, அதனால் முதல்ல வந்து இங்கே வந்திருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 50 ஷோஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். 50 ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இன்னும் அங்கே ஆட்கள் நின்றுட்டுருக்காங்களாம்.
புக்கிங் ஓப்பன் பண்ணாலும் சொல்லிட்டு மாயஜலுக்கு உள்ள என்ட்ரி ஆனால் இங்கே ஒரு பெரிய mass crowd. First I open 50 shows open பண்ண டிக்கெட் போயிட்டுருக்கு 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 போயிட்டுருக்கு. எல்லா ஷோ ஃபுல்லாகுது ஃபுல்லாக 10 25 25 30 35 40 45 50 50 அப்படின்னு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகிடுச்சு.
மறுபடியும் 10 ஷோ ஆட் பண்ணி 60 ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகி அதன் பிறகு தான் ஆன்லைன் ஷோ வந்து அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். அந்த அன்னைக்கு விடிய காலையில் 3 மணி ஆயிடுச்சான் அவங்களுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு. இந்த மாதிரி ஒரு க்ரௌடு எந்த படத்துக்கும் வந்ததில்லை அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார். தலைவரோட படத்துக்கு தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய க்ரௌடை தியேட்டர்களில் பார்க்க முடியும்.
அன்னைக்கு மார்னிங் 3 o'clock தான் நாங்கள் எல்லாம் டியூட்டி முடிச்சுட்டு வெளியில் போனோம். ஸோ இந்த ப்ரெஷர் வந்து we have seen for the Kabali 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 Kabali.
Kabali தான் வந்து செம்ம ஹெவியாக ஃபேஸ் பண்ணி.